டெய்லி மார்னிங் ஏதாவது ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கணும், அதுக்கு நைட்டே ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணணும், ஊற வைக்கணும், அரைக்கணும், அந்த மாதிரி எந்த டென்ஷனுமே தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக ராகி மாவு இருந்தால் போதும். நைட்டு மிஞ்சின சாதம் இருந்தால் அதை வச்சு நைட்டே இந்த பேட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 2 கப் ராகி மாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் துருவன தேங்காய், 1 கப்பு மிஞ்சின சாதம், 2 டேபிள் ஸ்பூன்ஸ் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சாதமும் தேங்காவும் ஒன்று ரெண்டாக கிடக்காமல் நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவில் நம்ம அரைச்சதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டியாக இருந்துச்சுன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஆப்ப மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இது சாஃப்டாக வர்றதுக்கு பேக்கிங் சோடா அப்படிலாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். சும்மா கரைச்சி வச்சா போதும். 4 to 5 ஹவர்ஸ்லேயே நல்லா புளிச்சிரும். நல்லா புளிச்சு பொங்கி வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு சரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஆப்பச்சட்டியில் இந்த மாவு ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஆப்பச்சட்டி இல்லைன்னா தோசைக்கல்ல கனமாக ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப சாஃப்டாக வரும். அவ்வளோதான், நம்மளோட ராகி ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேங்காய் பால் இல்லைன்னா எக் ஒயிட் குருமா நாங்கள் ட்ரை பண்ணோம். எக் ஒயிட் குருமாவோட ரெசிபி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.